உடல்நலக் குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த திமுக தலைவர் கருணாநிதி நேற்று மாலை காலமானார். அவரது உடல் பொதுமக்கள் அஞ்சலிக்காக ராஜாஜி ஹாலில் வைக்கப்பட்டுள்ளது. கருணாநிதியின் உடலுக்கு அஞ்சலி செலுத்த பொதுமக்களும் பிரபலங்களும் ராஜாஜி ஹாலுக்கு படையெடுத்து வருகிறார்கள். நடிகர் RAJINIKANTH தன்னுடைய மனைவி லதா, இளைய மகள் சௌந்தர்யா, மருமகன் தனுஷ் ஆகியோருடன் வந்து கருணாநிதியின் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினார். கவி பேரரசு வைரமுத்து அவர்கள் தன்னுடைய குடும்பத்துடன் வந்து கருணாநிதியின் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினார். கருணாநிதியின் உடலை சற்று தூரத்தில் பார்த்ததுமே அவர் கதறி அழ ஆரம்பித்தார். கருணாநிதியின் உடல் வைக்கப்பட்டிருந்த பெட்டியை பிடித்து கொண்டு அழுதார் வைரமுத்து. கருணாநிதி அவர்களின் உடலுக்கு நடிகர் அஜித் தன்னுடைய மனைவி ஷாலினியுடன் வந்து அஞ்சலி செலுத்தினார். கருணாநிதி எழுதிய வசனங்களை பேசி நடித்து வாய்ப்பு பெற்ற நடிகர் சிவகுமார் தன்னுடைய மகன் சூர்யாவுடன் வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்தினார். நடிகர் சிவகார்த்திகேயன் அவருடைய மனைவியுடன் வந்து கருணாநிதி அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தினார்.